ஒரு மனுஷனுக்கு என்னென்ன திறமை வருதோ எல்லாத்தையும் காட்ட வேண்டியது தான். பாட்டு வந்தால் பாடு, ஆட்டம் வந்தால் ஆடு, டைவ் அடிக்க முடிஞ்சால் அடி, கிரிக்கெட் விளையாட முடிஞ்சால் விளையாடு, வாலிபால் விளையாட முடிஞ்சால் விளையாடு, ஒரு கபடி விளையாட முடிஞ்சால் விளையாடு, மார்க்கெட்டிங் பண்ண முடிஞ்சால் பண்ணு, வியாபாரம் பண்ண முடிஞ்சால் பண்ணு. ஒரு கஷ்டமான விஷயம் அதை செய்ய முடியும்னு நினச்சா செய், செய்ய முடியலைன்னா விட்ரு. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய், முடிஞ்சதை முயற்சி செய். உனக்கு ஒத்து வரலன்னா அதை விடாமுயற்சியாக எடுத்துகிட்டே போயிட்டே இரு. நிறையா திறமை உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் 10 விதமானதுக்கு மேலே திறமை இருக்குது. அதை நாம் முயற்சி செய்கிறதில்ல. ஆட்டம் ஆடுனா வெக்கம், கூச்சம், ஏளனம், என்னாச்சும் பேசுகிறான்னு கவலைப்படுறது. தொடர்ந்து ஆடிட்டே இருந்தீங்கன்னா அதோட டான்ஸ் ஸ்டெப் நீங்களே உங்களுக்கு பயிற்சியாளர் ஆயிடுவீங்க. நீங்கள் உங்களுக்கு பயிற்சியாளர் ஆயிடுவீங்க. எல்லாமே அப்படித்தான், எல்லா துறையுமே அப்படித்தான். முடிஞ்சால் பிடிச்சா அதை தொடர்ந்து செய்யுங்க, எல்லாம் கற்றுக்கலாம், பெரிய விஷயம் அல்ல.